ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் என்னுடைய தங்க பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம் இப்போ அம்மா எங்கே இருக்கேன் அப்படின்னு தெரியுதா சொல்லுங்கள். என்னுடைய சிஸ்டர்ஸ், அப்புறம் பிள்ளைகள், அக்காக்கள் நிறைய பேர் வந்து எனக்கு கிடச்சிருக்கீங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நம்மளோட நம்மளுடைய Jesurathi அம்மா ஹோமில் வந்து இருக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வேலை எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படின்னா, வெளியே வந்து ஒன் டூ சைடு வந்து பூசியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் பூசியிருக்காங்க. ஓகேவா, உள்ளே பூசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் அந்த சைடு பூசணும். அப்புறம் ஃப்ரண்ட்டில் இன்னும் வந்து ஒர்க் இருக்குது. இன்னும் ஒரு ஒன் மந்த் நம்ம ஈஸ்டருக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு பார்க்கல, ஒரு டென் டேஸ்க்கு மேலே இருக்கும் நம்ம வீட்டு சைடே வந்து. அதனால் அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து பேசிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி வந்தேன். நேற்றுல மெ இவ்வளோ நாள் நான் நிறைய மெசேஜ் படிச்சிருக்கேன். அதில் எனக்கு நேற்று படித்த மெசேஜஸ் வந்து ரொம்ப என்னுடைய மனசை வந்து ஏதோ ஒரு இது பண்ணிச்சு. அதாவது நிறைய பேர் வந்து உங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு தான் தூங்கணும்னு இருக்கேன், அதாவது நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும், சேஃபாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஊருக்கு போகிறோம், இல்லை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுதுனாலும் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்க வந்து நல்லபடியாக போய் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். டீச்சர்ஸ்ட்டை வந்து உடனே டெய்லி ஃபோன் பண்ணி வந்துட்டாலான்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய உறவுகள் வந்து நம்ம ஊருக்கு நம்ம தெரிஞ்சவங்க இல்லை, நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து வெளியூருக்கோ எங்கேயோ போகும்போது ட்ராவல் போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கால் பண்ணி போகிற வேண்டிய இடத்துக்கு சேஃபாக போய் சேர்ந்துட்டியா, திருப்பி வரும்போது பார்த்து வா அப்படின்னு வந்து நம்ம சொல்லி பேசுவோம். அது வந்து நம்மளுடைய ரொம்ப ரத்த உறவுகள் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கேட்போம். அந்த மாதிரியான ஒரு உறவை வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அதே மாதிரி பார்க்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நிறையா நிறைய டீனேஜ் பொண்ணுங்க தான், சரியா? ஒரு டுவெண்ட்டிக்குள்ளே இருக்கிற பொண்ணுங்களாம் நிறைய பார்த்துச்சுன்னா ஜெயஸ்ரதி அம்மா ஜெயஸ்ரதி அம்மா அப்படின்னு சொல்லும்போது அது உண்மைக்குமே அந்த அம்மா அப்படிங்கிறது வந்து எல்லாரையுமே வந்து எல்லாருமே வந்து அம்மா ஸ்தானத்தில் வச்சு நம்ம கூப்பிட மாட்டோம், சரியா? ஸோ உண்மையிலேயுமே வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி நிறைய பிள்ளைங்க வந்து அம்மா இல்லை உங்களை வந்து அம்மான்னு கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சுங்க. அப்புறம் நிறைய பிள்ளைங்க வந்து எம்மா நாங்களும் தூத்துக்குடியில் இருக்கவங்களும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மற்ற ஊரில் இருக்க பிள்ளைங்களும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், நாங்கள்லாம் வந்து பாசத்துக்காக ஏங்கிட்டு கிடக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் பேசினாங்க. எனக்கு உண்மையிலேயுமே வந்து உங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்கணும் பேசணும்னு தான் ஆசையாக இருக்குது. இந்த மெசேஜில் வந்து நம்ம நிறைய வந்து என்ன பண்ண முடியாதுன்னா கன்வே பண்ண முடியாது. நான் நேற்று அதுக்காக தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் ஹவருக்கு எல்லாருக்குமே வந்து ஓரளவு ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். உண்மையிலையுமே உண்மையிலையுமே இவ்வளோ நாள் வந்து நிறைய இது வந்து நீங்கள் வந்து மற்றவங்களை சுட்டி காட்டி அவங்களுக்கு புத்தி சொல்லி திட்டி அந்த மாதிரிலாம் வந்து போடுவீங்க, இப்படி இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு நேற்று பார்த்த மெசேஜ் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. என் மனசுக்கும் வந்து ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு.
சரி பார்த்துக்கலாம், நம்ம நம்ம இருக்கிற ஸ்ட்ராங்குக்கு மேலும் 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 அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் நம்மளை பலப்படுத்துகிற மாதிரி, பலவீனப்படுத்தாமல் வந்து ஒரு இதாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு உண்மையாக என்னுடைய அந்த உறவுகளுக்கு வந்து நான் வந்து நன்றிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நன்றி வந்து அடுத்தவங்களுக்கு தான் சொல்லணும், சரியா? அதனால் நன்றிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய இந்த அன்பான பிள்ளைகள் எல்லாருமே, என்னுடைய உறவுகள், எனக்கு கிடைச்ச எல்லா உறவுகளும் நம்மளுடைய ஹோம் ஃபங்க்ஷன் வைக்கும்போது கண்டிப்பாக வாங்க, சரியா? ஆல்ரெடி வந்து மேரேஜுக்கெலாம் வந்து இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இது வந்து நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்க, நீங்கள் தான் எங்களுடைய உறவுகள். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, நம்ம அன்னைக்கு வந்து நம்ம மீட் பண்ணலாம். நம்மளுடைய அன்பை ஒருவருக்கொருவர் நம்ம என்ன பண்ணலாம், பகிர்ந்து கொள்ளலாம், சரியா நண்பர்களே? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கும் வந்து நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. உங்கள் ஏரியாலெல்லாம் மழை எப்படி இருந்துச்சு? எங்களுக்கு ரெண்டு நாள் பயங்கரமான மழை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து காலையிலேயும் நனைஞ்சிட்டு தான் போனேன். ஓ மழை நேரமே பட்டு சாரி கட்டிட்டு போவீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து எதுக்கு, இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து ரெண்டு நியூ வந்து ரெண்டு பில் ரெண்டு பில்டிங் ரெண்டு பில்டிங் மீன்ஸ் ரெண்டு கிளாஸ் ரூம் கட்டுறதுக்கு வந்து பூஜை அடிக்கல் நாட்டு விழா வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கலர் ஏன் சூஸ் பண்ண அப்படின்னா, மழையில் நனைஞ்சாலும் வெளியே வந்து தெரியாத அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இது வந்து வியர் பண்ணியிருந்தேன் பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா போச்சு அந்த இது டேவும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டும் நல்லபடியாக சேஃபாக வந்து வந்தாச்சு. ஆயிரம் மனசுக்குள்ளே வந்து இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து நீங்கள் இருக்கீங்க, எல்லோரும் இருக்காங்க, எல்லோரும் நம்மளை வந்து அப்படி என்ன பண்ணிட மாட்டாங்க, விட்டுற மாட்டாங்க, பார்த்துக்கலாம் கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு நான் ஒரு ஸ்டோரி படித்தேன் பார்த்துக்கோங்க. அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து இப்படி தான் நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து யாரையும் இல்லை, இது யாரையும் குத்தி காட்டுற விஷயமே கிடையாது, குத்தி காட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, சரியா? எல்லாமே நம்மளுக்கு தேவையானது. இதுதான் லைஃப், இப்படி தான் வந்து நம்ம இருக்கோம். பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கு உள்ள ஜென்ரேஷன் வந்து எப்படி இருக்காங்க, சரியா? என்ன மாறினாலும் காலத்தால் அது மாறுது இது மாறுது, எது மாறினாலும் பாசம் அப்படிங்கிற ஒன்று என்னைக்குமே வந்து மாறாத ஒன்று, அப்படிதானே? ஸோ அந்த கதையை வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், சரி? அந்த கதையை பார்க்கலாமா? அந்த இப்போ வந்து அந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. இந்த ஸ்டோரி வந்து சீனாவில் உள்ள எழுத்தாளர் லோன்லி அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டது. இது வந்து நான் புக்லாம் படிக்கலை, நான் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து சொன்ன இந்த கதை தான். கேட்கும்போது எனக்குள்ளே வந்து ரொம்ப ஃபீல் ஆச்சு இந்த கதை. இது வந்து நம்மளுடைய பண்பாட்டோடு நம்மளுடைய கலாச்சாரத்தோடு நாகரிகத்தோடு இணைந்த ஒரு கதையாக வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் நான் இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து அமெரிக்காவிலேயே படித்து அமெரிக்காவிலேயே அங்கே தான் எல்லாமே சரியா. ஒரு தந்தை ஒரு மகள் இருக்காங்க. அதில் வந்து அந்த பொண்ணு அமெரிக்காவிலே படித்து அங்கேயே வந்து என்ன பண்ணுது, வேலை பார்த்து அங்கேயே செட்டில் ஆயிட்டு. பட் அப்பா வந்து இங்கே இருக்காரு. அப்பா வந்து பலமுறை வந்து அம்மா இங்கே வா அப்படின்னு சொன்னாலும் அவள் என்ன பண்ண மாட்டான்னா வரமாட்டா, இங்கே அங்கேயே தான் வந்து இருப்பாள். அப்போது அவளுக்கு வந்து வயதும் வந்து என்ன ஆகிட்டே போகுதுன்னா ஒரு லெவலுக்கு மேலே ஏறிக்கிட்டே போகுது. அப்போ வந்து அப்பா வந்து ஃபோன் பண்ணுற டைமில் அம்மா உனக்கு வந்து வயசு ஆகிக்கிட்டே போதேம்மா, கல்யாண வயசு வந்துட்டே கல்யாணம் முடிக்கலாமா அப்படின்னு சொல்லி அப்பா கேட்கும்போது இந்த பொண்ணு வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணாமல் தட்டி கழிச்சுட்டே போயிட்டே இருப்பான். அப்பாவை பார்க்குறதுக்கும் இங்கே வரமாட்டா, இவரையும் அங்கே வாங்கப்பா அப்படின்னு வந்து சொல்ல மாட்டா சரியா. ஸோ உடனே வந்து அப்பா ஒரு நாள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா மகள்கிட்ட சொல்லாமலே டக்குன்னு போய் அமெரிக்காவில் அவளுடைய கண் முன்னால் வந்து நிற்கிறாரு. ஸோ பொண்ணு பார்த்துட்டு என்னப்பா எந்தவித ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்குதா. அப்போ அப்பா சொல்கிறாங்க, இல்லைம்மா எனக்கு வந்து உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, ஸோ அதனால தாம்மா நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, சரிப்பா எல்லாமே ஓகே தான், ஆனால் உங்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறா. என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கேட்கும்போது, நீங்கள் வந்து என்னுடைய திருமணத்தை பற்றி மட்டும் என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது, மற்றபடி நீங்கள் இருக்கிறதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைப்பா அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறா. உடனே அப்பா சொல்றாரு, இல்ல மகளே நான் வந்ததே உன்னுடைய திருமணம் வந்து கேட்கறதுக்காக தான், எப்ப வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக தான். ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருக்கு, நீ வந்து நான் பார்த்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணணும்லாம் இல்ல, உனக்கு வந்து நீ காதலிச்சோ இல்ல உனக்கு தெரிஞ்சு உனக்கு வந்து யாரை பிடிச்சிருக்கோ எதுனாலுமே அப்பாவுக்கு ஓகே தான், நீ கல்யாணம் பண்ணா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு அந்த பேச்சை வந்து காதுல வாங்காம போயிட்டு ஸோ அப்பா வந்து அங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஒர்க் போயிட்டு வருது. ஒர்க் போயிட்டு நைட்டு வந்து ரொம்ப அன்டைம்ல தான் வந்து வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்தோடனே என்ன செய்யுதுன்னா மறுபடியும் சிஸ்டத்துல லேப்டாப்ல பார்ப்பாங்களா அந்த மாதிரி மறுபடியும் ஒர்க் பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்பா அதை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் வந்து சரியான சாப்பாடு எதுவுமே வந்து அந்த பொண்ணு எடுத்த மாதிரி இல்லை, சாப்பிட்ட மாதிரி இல்லை. ஸோ இது எல்லாமே அப்பா நோட் பண்ணிட்டு இருக்காரு. உடனே அப்பா என்ன பண்றாருன்னா மறுநாள் நெக்ஸ்ட் டே பொண்ணு வேலைக்கு போயிட்டு வரும்போது இவர் என்ன பண்றாருன்னா பொண்ணுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான சாப்பாடா வந்து ரெடி பண்ணி வைக்கிறாரு. நம்ம ஊர் ஸ்டைல்ல எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறாரு. பொண்ணு வந்து ஒர்க் போயிட்டு வந்தவா, அப்பா நீங்க ஏன்பா இதெல்லாமே வந்து செஞ்சீங்க, நாங்கெல்லாம் நீங்க அங்க சாப்பிட்ற மாதிரியான இந்த சாப்பாடுலாம் நாங்க சாப்பிட மாட்டோம், நாங்க சாப்பாடுக்கு வந்து நாங்க என்ன பண்ண மாட்டோம்னா இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டோம், வேற மாதிரியான உணவு வகைகள் தான் நாங்க வந்து எடுத்துக்கிறோம், நான் வந்து டயட்ல இருக்கேன் அந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுது. அப்போ அப்பா சொல்றாரு, ஆஹ் அம்மா டயட்னா நீ எதை சொல்ற அப்படின்னு சொல்றாரு. அதாவது ரொம்ப ஒல்லியா அழகா இருக்கிறது தான்ப்பா டயட்டு அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லுது. அப்பா அப்பா சொல்றாரு, ஒல்லியா இருந்தாதான் அழகுன்னு உனக்கு யாருமா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கேட்காரு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலுக்கு கூட்டிட்டு போறா அப்பாவை. அங்க நிறைய பொண்ணுங்க இவளுடைய ஏஜ் வயது பொண்ணுங்கெல்லாம் வந்து நிறைய ஒல்லியா இருக்கிற பொண்ணுங்க குண்டா இருக்க பொண்ணுங்கெல்லாம் காமிக்கும் போது, பாத்தீங்களாப்பா இந்த ஒல்லியா இருக்கிறது தான்ப்பா அழகு, இந்த மாதிரி பொண்ணுங்களை தான்ப்பா எல்லாருமே வந்து விரும்புவாங்க அப்படின்னு வந்து அப்பாட்ட வந்து சொல்றா. அப்பா அப்படி சொல்றாரு, இல்லம்மா அப்படிலாம் வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் அப்படி கிடையாது சரியா, அதாவது திடகாத்திரமா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கறதான் அழகுங்கிறது வேற, திடகாத்திரமா ஆரோக்கியமா இருக்குங்கிறது வேற. நான் வந்து உன்னை வந்து ஆரோக்கியமா திடகாத்திரமாக இருக்கக்கூடிய ஃபுட்டை தான் வந்து நான் உன்னைய எடுக்க சொல்றேன். உங்களையே வருத்தி நீங்க வந்து எடுத்துக்கிற இந்த இது வந்து ஆஹ் அழகுன்னு நீங்க நினைக்கிறது தப்பு அப்படின்னு வந்து அப்பா வந்து அந்த கருத்தை வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து முன் வைக்கிறாரு. அப்புறம் வந்து இப்படியே வந்து அப்பாவுக்கும் பொண்ணுக்குமே இடையில வந்து நிறையா கருத்து வேறுபாடுகள் வந்து போயிட்டே இருக்குது. அப்புறம் நண்பர்களே, ஒரு நாள் அதே பொண்ணு வந்து என்ன பண்றா அப்படின்னா, ஒரு ரொம்ப நல்ல நள்ளிரவுல வந்து ஒரு பையன் கூட வந்து வண்டியில வந்து இறங்குறா. சரியா? அப்ப அப்பா பார்த்துட்டு, அம்மா உனக்கும் அந்த பையனுக்குமே வந்து நல்ல ஒரு கனெக்ஷன், ஒரு பேச்சுவார்த்தை எல்லாமே இருந்த மாதிரி இருக்குதே ஆஹ் அப்படின்னு வந்து கேட்காரு. அப்போ அவ சொல்றா, இல்லப்பா நாங்க வந்து தனியா கூட நாங்க ஸ்டே எல்லாம் பண்ணுவோம். அது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, இந்த கல்யாணம் கல்யாணம் பண்ணாமையே கொஞ்ச நாள் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இது அந்த இது அப்படி வந்து நாங்க இருப்போம்ப்பா, அது அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இல்லப்பா இங்க அப்படின்னு வந்து சொல்றா. அப்ப அப்பா சொல்றாரு, இல்லம்மா அப்படி வாழ்ந்தா நாளை பின்ன ஃபியூச்சர்ல வந்து அவன் உன்னைய வந்து தவறா பயன்படுத்திட்டு உன்னை யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டானா என்னம்மா செய்யுது அப்படின்னா, அப்பா நீங்க என்னைய பத்தி கவலைப்படுறதை விடுங்க, அதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணிக்குவேன், நான் வந்து பாத்துக்குருவேன்ப்பா, நீங்க என்னைய பத்தி எந்த ஒரியும் நீங்க பண்ணிக்க வேண்டாம், உங்களை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுதுன்னா சொல்லுது. சரியா? அப்பா ஓரளவு இப்படி எல்லாமே பேசி முடிச்சுட்டு அப்பா வந்து அவருடைய அறையில போய் படுக்காரு, பொண்ணு அவங்களுடைய அறைக்கு போறாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் நடுவுல வந்து என்ன இருக்கு அப்படின்னா அந்த ஒரு ஒரே ஒரு செவுரு தான் இருக்குது. அப்பா வந்து இங்க இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அவர் மனசாட்சியே தொட்டு அவர் மனசாட்சிட்ட வந்து கேட்காரு, அதாவது என் பொண்ணுடைய வாழ்க்கை என் பொண்ணுடைய வாழ்க்கை அவளுடைய உடல் ஆரோக்கியம், அவளுடைய நலன், இது எல்லாமே என்ன தவிர யாரு வந்து நினைப்பாங்க? இந்த குடியிருப்புல இருக்கிறவங்களோ இல்ல பக்கத்து வீட்டுல உள்ளவங்களோ, ஏம்மா உனக்கு பிடிச்ச ஃபுட்டு இன்னைக்கு வந்து சமைச்சு வச்சிருக்கேன், நீ சாப்பிட்டியா, நீ நல்லா இருக்கியா, உன் உடம்ப பாத்துக்கோ, இந்த மாதிரி நிறைய வந்து என்ன தவிர அவளுடைய எதிர்காலத்தை அவளுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும், நம்ம பிள்ளையை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தவிர யாரு வந்து யோசிப்பாங்க? ஸோ நான் வந்து ஒரு தந்தையா நான் யோசிக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவரை பார்த்துட்டு அவர் வந்து என்ன பண்றாருன்னா கண் வந்து அப்படியே கலங்குறாரு. சரியா? ஒரு அந்த ஸ்டோரி நம்ம கேட்கும் போது அது ரொம்ப இதா இருந்துச்சு, ஆழமானதா. இது வந்து அப்புறம் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஸோ இன்றைய ஜென்ரேஷன்ல உள்ள பிள்ளைங்க பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், அது இது அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களிடையே வந்து அவங்களுடைய இந்த இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இந்த ரூம்ல ஒரு குறுக்குல ஒரு சுவர் இருந்த மாதிரி இப்போ பிள்ளைங்க வந்து என்ன பண்றாங்களா அப்படின்னா பெற்றோர்களையே பிரித்து வைத்து, அதாவது நம்மளை வளர்த்து விட்டாங்க, பிரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சுயநல சுயநலம் உள்ள வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு இப்போ உள்ள பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து என்ன பண்ணுது, நிறைய வந்து ஈடு நிறைய வந்து இன்வால்வ் ஆகுது. அப்போ பாசத்துல வந்து அப்போ அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட சொல்லும் போது, அப்பா அதெல்லாம் உங்க காலம்ப்பா, எதை எடுத்து என்ன விஷயம் அப்பா அட்வைஸ் பண்ணாலுமே அதெல்லாம் வந்து உங்க காலம்ப்பா, அதெல்லாம் பழைய காலம்ப்பா, இது புது கா எங்களுடைய ஜென்ரேஷன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அதனுடைய இதுல சொல்லுது. அப்ப அப்பா அதையும் வந்து யோசிச்சு பாக்குற, அப்ப நாங்க காட்டின பாசத்துல அப்பா வந்து அப்பம் காட்டும் போது பழைய பாசம், இப்போ புதிய காலத்துல காட்டும் போது புதிய பாசம்னு இருக்கா? எல்லாமே வந்து ஒரே பாசம் தானே, ஏன் பிள்ளைகள் புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு பிள்ளைகள்ட்டையும் எடுத்து சொல்ல முடியாமல் அவர் வந்து அந்த செவர்கிட்டயே சொல்லி கண் கலங்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த சைடுமே பார்க்கும்போது அந்த பெண்ணும் அவளுடைய வாழ்க்கையை நினைச்சு அவளுமே என்ன பண்றாளாம், அந்த சைடு வந்து கண் கலங்கி நிற்கிறாள் தான். இப்படிதான் வந்து இப்போ உள்ள உறவு முறைகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன எழுத்தாளர் லோன்லி அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காராம். உங்களுக்கும் அந்த புக்கு கிடைச்சா ஃபுல்லா படிச்சு பாருங்க, உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு அவங்க சொல்லும் போது. அதை இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டோரி வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா நார்மலாக வந்து ஸ்டோரி மூலியமாக நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அந்த கருத்து வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து மைண்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே வந்து உள்வாங்குவோம், நம்ம ஏற்றுக்குவோம். ஸ்டோரியில சொல்லும் போது மறக்காது, நிறைய நினைவுகள் வந்து நம்மளுக்கு அப்படியே வந்து ஆழமாக வந்து மனதில் பதியும். அதனால நிறைய புஸ்தகங்கள் புத்தகங்கள்லாம் வந்து நம்ம ரீட் பண்ணோம் அப்படின்னா அது நம்ம மைண்டுக்கு வந்து நல்லா ரிலாக்ஸாகவும் இருக்கும். நிறைய க இது வந்து நம்மளுடைய மைண்டில் வந்து என்ன பண்ணுன்னா பதியும். ஓகேவா நண்பர்களே? அப்படியே ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே பாட்டி வந்துட்டாங்க. நேத்துமா வண்டியில வந்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரு பின்னாலே வண்டியில வந்தாங்க பார்த்துக்கோங்க.
ஆம்பளையா?
ஆமா, வேகமா வந்தாங்க. வேகமா வந்துட்டு ஜெயஸ்ரீ டீச்சர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த புது பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம அந்த பாலத்துல சிக்னல்ல வருவோமே அங்கிட்டு. அப்புறம் ரெண்டாவது எப்படி கேட்டாங்க, அடுத்தது என்ன கேட்டாங்க, செம்லியா பாட்டியை கேட்டதா சொல்லுங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னாங்க. ஆஹ் அதான் அதான் பார்த்துருப்பாங்க போல, பாட்டியை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
பார்க்கலையாம்மா பாட்டி பத்திரம்லாம். ம்.
ஆ சரி சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன்.
நம்மளையும் கேட்காம ஆள் இருக்கு.
ஆள் இருக்கு உங்களையும் கேட்க. சரி இங்க பாருங்க, அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கிய.
அங்கிட்டு வரவே இல்லை.
அவன் நானும் அதான் ரொம்ப வந்து பத்து நாளைக்கு மேலே ஆயிட்டுல, சரி பார்த்துட்டு போவோம் அப்படின்னு. எங்க அம்மா இங்க வரவே இல்லையா. அந்த பாருங்க, இதான் அதான் பெரியவங்கிறது. இப்பதான் நான் கதை சொன்னேன். அதான் பெரியவங்கன்னு அதை பார்க்காங்க பார்த்தீங்களா. நம்ம வந்து அதை என்னம்மா பாங்கம்மா ஏமா அதையே பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்கியம்மா. அவங்க இது எப்படி இருக்கும், அதை எப்படி இருக்கும், இதுல மண் எவ்வளவு கலந்துருக்கு, சிமெண்ட் எவ்வளவு கலந்துருக்கு, நல்லா பண்ணியிருக்கானா நல்லா பண்ணலையா, கலப்படமா இருக்கா அப்படின்னு வந்து அவங்களுடைய மைண்ட் செட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் சொல்றதுல ஒரு நியாயம் தான். இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், சரி விடுங்க விடுங்க அதையே போட்டு பார்த்துட்டு இருக்காதே அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். பிள்ளைகளா அப்படிதானே.
அதுதான் செய்யும். கதவு தேவையில்லை.
ஏம்மா எதுக்கு கதவு? கிச்சனுக்கா?
இப்படி பிளேட்டை போட்டு வந்து கதவு தேவையில்லை.
அங்கேயா? அதில் பிளேட் வைக்கணும், பிளேட் வச்சு இது பண்ணணும்.
கதவை திறக்க அடையும் அடைக்கும். அதாம்மா பிளேட்டை வச்சுட்டு கதவு வைக்கக்கூடாது. கதவு வச்சா நம்மளுக்கு இடைஞ்சல. எடுத்து போட்டுறத
உங்களை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் தாயி.
பெருமையை காட்டிடாத.
நீங்கள் வாசல்ல உட்காந்துருக்கீங்களா, அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லையே, நான் என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் அதே மாத்திரை தான் வாங்கி தரான். மறுபடியும் என்னத்துக்கு எதுவும் ஆறு நம்ம வேற சேர்ந்தால அவ வீட்டுல கிடக்குற அம்மியை தூக்கிட்டு போய் எடுத்த முதுகுக்குள்ள போட்டு அரைங்கன்னா
அதைத்தான் கழிக்க மாட்டேன். சரி, இந்த ஊர்களுக்குன்னு ஒரு சோப்பு இருக்கு, அதே
அரைச்சி எனக்கு கொஞ்சம் தாங்கம்மா.
அந்த சோப்பு தானே எனக்கு முத்துப்பாண்டி பல வருஷமா எடுத்து அந்த ஒரு நூ தொண்ணூத்தஞ்சு ரூபா அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன் கனி மெடிக்கல்ல. அதுதானே போடுதேன். அழகா இருந்துச்சு.
பெரியம்மா
எவ்வளவு? முப்பத்தி ஏழு ரூபா ஆனந்தாவில்.
இனிமே தாங்க.
இது எதில் எப்படி தொங்க விடுவா?
முன்ன முன்ன வச்சுக்கலாம், முன்ன வச்சுக்கலாம்.
சட்னி கவுந்துராம.
முன்ன வச்சுக்கிடுவேன்.
ஆ, காலுக்குள்ள வச்சுக்க, காலுக்குள்ள வை, கவுந்துராமல சட்னி.
இருங்கம்மா. பார்த்தீங்களா, my favourite தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் தோசை, அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரேட்டு டோல் உளுந்தம் பருப்பு மூணு டோல். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ரஸ்க்கு, கோதுமை ரஸ்க்கு, சரியா? இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ கோதுமை ரஸ்க்கு இதுதான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய டிஃபன். ரஸ்க் அவ்வளோத்தையும் சாப்பிட மாட்டேன். ரஸ்க்கு வந்து சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? நீங்களும் சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு ரதியமாக்கு சொல்லுங்கள். டெய்லி நான் கேட்கேன், ஆனால் சாப்பாடு மட்டும் என்னன்னு சொல்ல மாட்டேங்க. உங்க கூட நான் சண்டை. ஹாய் நண்பர்களே, எல்லாம் முடிச்சிட்டு அம்மா வீட்டிலலாம் போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கும் வந்து என்ன பண்ணியாச்சு, பூட்டை போட்டாச்சு. பூட்டிக்கிட்டு ஒரே ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியதான். பார்த்தீங்களா? அப்படியே வர வழியில் சாப்பாடு, அதுக்கப்புறம் சா சாப்பிட்றதுக்கு வந்து ரஸ்க்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு காமிக்க. என்னுடைய டிவி எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நண்பர்களே படம் பார்த்து. மிஷினை பாருங்கள், மிஷின் அனாதையாக கிடக்கு. ஏன்னா சிசரை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போ தான் வந்து வீட்டுக்குள் வருகிறேன், வீட்டுக்குள் வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். ஃபேனை போட்டுப்போம். ஓகே ஓகே, சரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட போகின்றேன். இன்றைக்கி உங்களுக்கு சீக்கிரமாகவே வீடியோ வந்துடும். ஓகேவா? ஏன்னா இப்போ மணி எத்தனை, எட்டரை ஆகுது. ஒரு ஒம்பது மணிக்கெலாம் உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஓகேவா? Take care, bye.